இந்த உயிருக்கு இந்த உடம்பை கொடுத்துடலாம், இந்த உயிருக்கு இந்த உடம்பு கொடுக்கலாங்கிறத அந்த இடத்துல தான் அவன் முடிவு செய்கிறான். நான் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு மூன்று பேர் ஒரே வீட்டில் இருக்கவங்க மருத்துவமனைக்கு போகிறோம். ஏன்? இப்போ காய்ச்சல் எங்கே வேணாலும் வருதே, அதுக்காக எல்லோரும் ஹாஸ்பிட்டல் போனோம், டாக்டர் போய் பார்த்தோம். எல்லோரும் ஒரே வீட்டில் இருக்கவங்க. சரி, ஒவ்வொருத்தரையும் அவர் என்ன பண்ணார், என்ன காய்ச்சல், எத்தனை நாளாக காய்ச்சல், என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்டு முடிச்சோன்னே இப்போ அவர் இந்த காய்ச்சலுக்கு ஒரு புது வகையான ஒரு மருந்து வந்திருக்குது, இப்போ இந்த உடம்பு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான்னு தெரியணுமே. ஆனால் என்ன பண்ணார், எல்லாத்துக்கும் ஒரு சேம்பல் அப்படி லேசாக ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்கன்னு எல்லாத்தையும் வெயிட்டிங் ஹாலில் வெளியில் உட்கார வச்சுட்டார். பத்து நிமிஷம் கழித்த பிறகு மூணு பேரையும் கூப்பிட்டார். உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா? டாக்டர் எனக்கு ஒன்றுமே பண்ணலை, உங்கள் உடம்பு ஏற்றுக்கொண்டது. அடுத்து சொன்னார், தடிச்சிருச்சுங்க டாக்டர், உங்கள் உடம்புக்கு இது ஆகாது. இன்னொருத்தர் அப்படி அரிக்குதுங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு. ஓகே, அப்போ என்ன பண்ண, அப்போ அந்த ஏற்றுக்கொண்டவருக்கு ஊசியிலேயே மருந்து கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அவருக்கு என்ன பண்ணுவார், ஊசி போட்டு ரைட். இவருக்கு அடுத்த ஆளுக்கு என்ன பண்ணும், ஊசியில் கொடுக்கக்கூடாது, மருந்தில் கொடுக்கணும். இந்த இதை இதே டோஸ் தான், டோஸை வேற மாதிரி கொடுக்கறது. மருந்து ஒன்று தான், கொடுக்கப்படுகிற விதம் வேறுபட்டு இருக்கும் இல்லையா? இது போல தான் வச்சுக்கங்களேன். அவர் தான் வைத்தியநாதர் அல்லவா, நாம தான் காய்ச்சலில் கிடக்கிற நோயாளி. சாமி பார்த்தாரு, மனம் என்கிற தத்துவத்தடி கூட்டின உடனே நம்ம அறிவு எந்த பக்கம் போகுதுன்னு பார்த்தாரு. ஏ இவன் இந்த பக்கம் போகிறான், சரி அந்த உடம்பு அவனுக்கு கொடுத்துரு. இப்படி அறிவு எவ்வளவுங்க வேறுபட்டிருக்கும், எண்பத்தி நாலு லட்ச விதமாக வேறுபட்டது. அதனால எண்பத்தஞ்சு நா எண்பத்தி நாலு லட்சம் டிசைனை உருவாக்கி வச்சுட்டார் அவர். இப்போ என்ன பண்ணார், யார் யார் எந்தெந்த அறிவு எந்த மூச்சா அதுக்குள்ளே போன் உள்ள அனுப்பிச்சிட்டார். நீங்கள் வகை மட்டும்தான் எண்பத்தி நான்கு லட்சம், ஒன்னொன்னுக்குள்ள எத்தனை கோடி கணக்கே கிடையாது. இன்றைய நாளில் எத்தனை ஈக்கள் இருக்கின்றன, எத்தனை கொசுக்கள் இருக்கின்றன, எத்தனை எறும்பு இருக்கு, எறும்புல எத்தனை செவ்வெறும்பு இருக்குது, கட்டெறும்பு இருக்குது, அப்போ இந்த பிள்ளையார் எறும்புன்னு ஒரு எறும்புன்னு இருக்குது, ஊனு வேக வேகமாக இந்த அந்த எறும்புலேயே எத்தனை வகை இருக்குதே, அதில் ஒவ்வொன்றும் எத்தனை கோடி உயிர்கள் இருக்கும். அப்படி மலைச்சு போய் தான் நிற்கணும். அத்தனையும் உயிர். இறைவனால் கூட்டப்பட்ட உடம்பை எடுத்துக்கொண்டு அது ஊர்வன என்கிற பட்டியலில் இருக்குது. எது? எறும்பு பூரா ஊர்வனை தான், பல்லியும் ஊர்வனை தான், பாம்பும் ஊர்வனை தான். அப்போ பல்லி ஊர்வன்னு ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா அதில் எத்தனைலாம் அடங்கும்? பூரா, பல்லி, பாம்பு, இதெல்லாம் ஊர்வன பட்டியலில் தான் இருக்குது. அதே விலங்குன்னு போயிட்டா எத்தனை வகையான விலங்கு, ஒரு கடல் இருக்கிற மீன், அது எத்தனை வகை டிசைன் டிசைனாக மீனை பார்க்குறோமே, அத்தனை வகையான பிறப்புக்குள்ளேயும் பூந்து பூந்துல வந்திருக்கிறோம். சும்மா வந்து இங்கே உட்காந்துருக்கிறோம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நாம் போகாத ஊர் இல்லை, உள்ளே புகுந்து போடா நம்ம போடாத சட்டை இல்லை, எல்லா சட்டையும் போட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி இந்த சட்டையில் உட்காந்துருக்குறோம். அது எப்படி உட்காந்துக்கிறோம்? நான் அருமையாக இருக்கிற இந்த சட்டை நான் ஆனந்தமாக உட்காந்துருக்கிறோம் இல்லை இல்லையா? நீ அடுத்து நமக்கு என்ன டிசைனில் சட்டை தர போகிறாரு தெரியலையே அப்படின்னு. சில ஐயா நீ எந்த சட்டையும் எனக்கு கொடுக்க வேண்டாம், உன் திருவடியில் கொண்டு வச்சிரு என்ன நிம்மதி அப்படின்னு எல்லாத்துக்கும் விருப்பம் வரணுமே. அவ்வளோ சீக்கிரம் அந்த விருப்பம் வராது. யாருக்கு வருதோ அவங்களுக்கு ப்ராசஸ் தனி, இந்த விருப்பம் வாராதவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ப்ராசஸ் தனி. அதெல்லாம் சாமி வச்சிருக்கிற அந்த கருணையை நம்ம அளவா அறிவால் அளந்து சொல்லுதல் இயலாது. அத்துணை வகை வைத்திருக்கிறானுங்க. அவனுக்கு அவனுக்கு மட்டும்தான் புதுசு புதுசாக புதுசு புதுசாக பண்ணுவார். யார் யாரை எப்படி பண்ண, ஏன் முன்னை பழம்பொருக்கு முன்னை பழம்பொருள் பின்னை புதுமக்கும் பேர்த்து மப்பெற்றியன். புதுசுக்கெல்லாம் புதுசாக இருப்பார், அதே சமயத்தில் பழசுக்கெல்லாம் பழசாகவும் இருப்பார். எனவே இதுதான் அவனுடைய கருணை.